கிளிநொச்சி மாவட்டத்திலே அஹ், மேலும் இரண்டு உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. அஹ், இது அஹ், நீண்ட காலமாக திருத்தப்படாது. அஹ், ஏனை முப்பத்தஞ்சு வீதியிலே அஹ், பரந்தன் முல்லைத்தீவு அஹ், மக்கள் பயணிக்கின்ற அஹ், பாதை கண்டாவளை டிஎஸ்ஓஎஸுக்கு அருகாமையில் இருக்கிற அந்த பாலம் நீண்ட காலமாக திருத்தப்படாதன் காரணமாக மக்கள் அஹ், இரவு நேரங்களிலே பயணிக்கின்ற மக்கள் அஹ், பெரிய அசௌகரியத்தை எதிர்நோக்குகின்றார்கள். அஹ், நான் நினைக்கிறேன் நேற்றும் கூட இரண்டு பேர் திருகோணமலை நிலாவளியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயசுடைய சாந்தன், இருபத்தொரு வயசுடைய அஹ், சிம்புதரன் ஆகியோர் அஹ், பயணித்த பொழுது அதிலே விழுந்து இறந்திருக்கின்றார்கள். அவர்கள் அஹ், நேற்று இறந்தார்கள் இறந்தார்கள் அதுக்கு முதல் இறந்தார்கள் தெரியவில்லை. இது தொடர்பாக அஹ், அஹ், விவரங்களை அ- அறிந்து கொண்ட போது ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இந்த பாலத்தை புனரமைப்புக்கான அஹ், திட்டம் கொண்டு வரப்பட்ட பட்டது. இருந்தாலும் அஹ், கோவிட் போன்ற காரணங்களால் இந்த திட்டம் கைவிடப்பட்டு அஹ், அந்த கான்ட்ராக்ட் எடுத்தவர் வந்து அஹ், அந்த திட்டத்துக்கு உடன்படவில்லை. காரணம் அதன் பின்னர் ஏற்பட்ட பொருட்களின் விலைகள் காரணமாக அந்த பொருட்கள் அந்த டெண்டரை அஹ், நிப்பாட்ட வேண்டிய சூழல் வந்திருந்தது. அதன் பின்னர் அஹ், அந்த பாலம் தொடர்பாக மேலை நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. இருந்தபோதும் இப்பொழுது அறிய முடிகின்றது, அஹ், கிளிநொச்சி மாவட்ட அஹ், அரசாங்கத்தை தொடர்பு கொண்டு கேட்ட பொழுது அஹ், அந்த திட்டம் அஹ், கைவிடப்பட்டு மீண்டும் புதிய அஹ், டெண்டர் கோல் பண்ணப்பட்டு அந்த திட்டமானது அஹ், வருகின்ற மார்ச் மாதம் அளவிலே தொடங்க இருப்பதாக தெரிவித்தார். அஹ், இருந்தபோதும் அஹ், முன்னைய அந்த அந்த ரோட்டிலே பாவிக்கின்ற அந்த இரவு பயன்படுத்தப்படுவதற்கு அஹ், பாதுகாப்பு சமிக்கைகள் முன்னைய அஹ், டெண்டர் எடுத்தவரால் போடப்பட்டிருந்த போதும் அவர்கள் அந்த டெண்டரை அஹ், இப்பொழுது டெர்மினேட் பண்ணபடியாலே அஹ், அதில் இருந்த அஹ், மக்களுக்கு எச்சரிக்கை ஊட்டுகின்ற விழிப்புணர்வு அஹ், பதாதைகள் மற்றும் தடைகளை அகற்றி இருக்கின்றார்கள். அதன் காரணமாக அஹ், இந்த நேற்றைய தினம் அந்த விபத்து சம்பவம் ஏற்படுகின்றது. எனவே கிளிநொச்சி மாவட்டத்திலே ஒரு முக்கியமான அஹ், பாலமாக இருக்கின்ற அந்த பாலத்தை நீண்ட காலமாக திருத்தப்படாமல் இருக்கின்றது. அது ஒரு அஹ், அசண்டை இனமாகவும் அதிகாரிகள் என்ற அசண்டை இனம் காரணமாக நேற்றைய தினம் இரண்டு உயிர்கள் காவப்பட்டிருப்பது அஹ், மிகவும் அஹ், வருத்தமளிக்கின்றது. உடனடியாக அஹ், இந்த விடயம் கவனத்தில் கொள்ளப்பட்டு அஹ், அந்த பாதை அஹ், புனரமைப்பு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். பாதையை அஹ், மக்கள் பயன்படுத்தாதவாறு அஹ், சமிக்கைகள் அஹ், ஏற்படுத்துவதற்கு அஹ், ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக அஹ், கிளிநொச்சி மாவட்ட அஹ், அரசாங்கத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே மக்கள் அந்த பாதையை பயன்படுத்துகின்ற பொழுது அஹ், மிக கவனமாக பயன்படுத்த வேண்டும். அதே போன்று அதிகாரிகளினுடைய அஹ், அசண்டை இனங்கள் காரணமாகவும் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன என்பது எங்களுக்கு தெரிய வருகின்றது. எனவே மக்களுடைய உயிர்கள் பெறுமதியானது. இந்த பெறுமதியான உயிர்களை பாதுகாப்பதற்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். அஹ், தவறும் பட்சத்தில் அஹ், அவர்களுடைய அஹ், மக்களுடைய கோபத்துக்கு அவர்கள் ஆளாவதால் எதிர்காலத்திலே அஹ், பல அஹ், பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே உடனடியாக இந்த நடவடிக்கைகள் இது போன்ற அஹ், பல விடயங்கள் அஹ், மக்களுக்காக செய்யப்பட வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கின்றேன்.